நிலையிலும் காணாத நிலையிலே இறைவனை அழைத்து பேசுகின்ற ஈரேழு பதினாலு லோகத்திலும் இல்லாத சபையாக இச்சபை திகழ்கின்ற அற்புதமான நிலையை மீண்டும் பறைசாற்றி, அப்படி இருக்கின்ற பட்சத்திலே அங்கு நாங்கள் சென்று அமர்ந்து கொள்கின்றோம் என்கின்ற இறை சவால் விடுகின்ற இறை சபையின் உன்னத வரலாறை, உத்தம வர வரலாறை அகத்தியத்தின் பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற அற்புதமான அத்தகைய பறைசாற்று நிலைகளிலே தெரிந்து கொண்டு யாவரும் பயணப்பட்டு உயர் சபையின் உன்னத வரதா வரலாறுதனை யாவரும் அறிய அறியுரிய வலியுறுத்தி அற்புதமான இத்தகைய சச்சங்க நிகழ்விலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக ஏகோபித்த நாயகனாம் இன்றைய விஸ்வ சிவ சபையாக திகழ்கின்ற உன்னதமான உயர் சபையின் பூஜையை பெற்று மகிழ்ந்திருக்கின்ற ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, லட்சுமி நாராயண பெருமானை, தசநாராயண நரசிம்ம நாராயண பெருமானை வருக வருக என வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, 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 லக்ஷ்மி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, ஆதி நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. சிவசபை அமர்ந்த, சித்த சபை அமர்ந்த, உயர் சபை அமர்ந்த, உன்னத பெருஞ்சபை அமர்ந்த, உத்தம மகா சபை நம அமர்ந்த ஆதி நாராயண பெருமானை வருக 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 என அற்புதமான தாமரை மலர் நிலைகளை பரப்பி அற்புதமான அத்தகைய துளசி நிலைகளை தொங்கவிட்டு சரநிலைகளை ஈரேழு பதினாலு லோகங்களும் வரவேற்று நிற்க இனியவனை, மகாசபை அமர்ந்தவனை, மகத்துவமிக்க மகா அவதாரியை, சங்கு சக்கரதாரியை வருக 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 என வரவேற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
இருள் நிலையகற்றும் ஆதவன் எழும் வேளை முன்பாய் துவங்கிய பிரம்ம முகூர்த்த நல்நாளிகை பொழுதிலிருந்து ஏற்றம் கொண்ட சபையாம் இனிய நல் ஞான நிலைகளை உலகோர்க்கு பரப்புகின்ற சபையாம் உயர்நிலை ஆற்றல் இறையாற்றல் எதுவென்று உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற சபையாம். அது முப்பெரும் நிலைகள் முதுபெரும் ஆற்றல் நிலைகளாய் அமர்ந்த ஆதி நிலை அமர்ந்த சபையாம் என்னும் இச்சபைதனிலே எழுந்தருளி நிற்கும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச நிலைகளெல்லாம் தன் கரம் உயர்த்துகின்ற பொழுது அக்கரத்தின் ஒட்டுமொத்த ஆற்றல் தனை ஒரு கரமதில் தாரை வார்த்த சபைதனில் யாம் லக்ஷ்மி நாராயண மூர்த்தியாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, லட்சுமி நாராயணாய, சிவநாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
அக்கரம் எதுவென்று அவ்வாற்றல் வழங்கப்பட்ட அக்கரம் எதுவென்று தன்கரம் நீட்டி வணங்குவோர்களில் கரமதிலே வந்து விழும் தவ ஆற்றலது உணர்கின்ற பொழுது அக்கரம் சிவமகா வாலை சித்த கரமாய் உணர்கின்ற சீடர்கள் அருகில் அமர்நிலை கொள்ள அவர்களுக்குள் அமரன் நிலைதனை தவநிலைக்குள் தாரை வார்க்கும் சிவசபை ஆசானுக்கு நல் நித்திய ஆசிகள் வழங்கி வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் இறை நிலை பொங்கும் சபைதனில் உன்னத உயராற்றல் பரவி விரிந்து கிடக்கும் இச்சபைதனிலே அவனோடு இணை நிலை கொண்டவளுக்கு நல் ஆசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
இவ்விரு ஆற்றலும் ஈராற்றல் அல்ல ஓராற்றல் என்றெண்ணி அவன் இணைகான் லக்ஷ்மி சமேதராக இன்றொரு நாள் மகாவிஷ்ணுவாக காட்சியளிக்கும் அவன் அருகில் லக்ஷ்மி நாராயணன் வந்தமர்ந்தோம். யா
ஓம் நமோ நாராயணாய.
உலகோர் உய்விக்க வேண்டும், உலகமெல்லாம் சமநிலை பரவ வேண்டும் என்று நற்பயணம் கொண்ட அகத்தியன் சபைதனில் அகத்தியனுக்கு அருகாமையில் நாராயணன் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அப்பயணம் மேற்கொண்ட அகத்தியன் அகத்திலிருக்கும் இயல்பு நிலையது, அகத்திலிருக்கும் இனியனல் மானிட இயல்பு நிலையது என்று கற்றுக் கொடுக்கும் இலக்கணத்தை தாரை வார்த்த சபைதனில் யாம் நாராயணன் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
நற்சீடர்கள் பொற்சீடர்கள் எங்கு அமர்கின்றார்கள் என்பது நற்தளமாக அவர்கள் உணர்கின்ற நிலை.
எங்கு அமர்கின்றார்கள் என்று அவர்கள் உணர்கின்ற நிலைதனை அவர்களுக்குள் தாரை வார்க்கும் கொற்றவன் அமர்ந்த தலமதில் யாம் நாராயணன் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உள்ளொளியாய் உயிரொளிக்குள் உயிர் ஞான ஒளியை பரவச் செய்யும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நூல் என் நூலுக்குள் உள்ளது என்று நிலை ஆராய் கொள் நிலை கொள்ளாது அந்நூல் சித்தனுக்குள் உள்ளது என்னும் நிலைகொள் நிலையாய் வந்தமர்ந்த சீடர்கள் முன்பாக வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
அவதார நிலைகள் சூழ்ந்திருக்க ஆற்றலது ஒவ்வொரு கணங்களுக்குள் இருந்து பிரிந்து நிற்க, பிரிந்த கணங்கள் எல்லாம் ஒரு நிலையாய் இணைந்து நிற்க யாம் லக்ஷ்மி சமேதராய் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய. லட்சுமி நாராயணாய.
பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதுதனில் ஏற்றிட்ட நிலையாய் சித்தன் கரம் கொண்டு உதிர்த்த மலர்களை சூடி வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
தவம் கண்ட காலம் தவம் கொண்ட கோலம், தவம் கண்ட காலமும் அவன் தவம் கொண்ட கோலமும் யுகம் கடந்த நிலைக்குள் கண்ட தவமாய் இன்றைய ஏகாதசி பெருநாள் அத்தவமதிலே யாம் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
அவனோடு இணைகான் தவநிலை கொண்டோர்கள் இத்தலத்தினை வெறும் தலமாய் எண்ணாது பெரும் தலமாய் பெரும் மகா இறைதலமாய் எண்ணுவோர்கள் அருகாமையில் யாம் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆசிகள் பலவாறு நல்கி அருள்நிலைகள் பலவாறு ஈர்ந்து அகத்தியன் வழங்கிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து கணங்களெல்லாம் உதிர்க்கும் ஆசிகளின் முத்தாய்ப்பு நிலையாக இன்று வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
இன்றொரு நாள் எம் சபை என்றுரைத்தான் அகத்தியன். இன்றொரு நாள் எம் சபை என்றுரைத்தான் அகத்தியன். அது எம் சபை அல்ல அகத்தியனே, உம்மை நாடி உமக்குள் அமர்ந்து உன் நாடியை தன் நாடியாய் ஏற்றுக்கொண்டவனை நாடி வந்து அமர்கின்ற சீடர்களின் சபை என்று யாம் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
அது என் நிலை கொண்டு வந்து அமர்கின்றார்கள் என்னும் நிலைதனை உணர்கின்ற ஆசான் அமர்ந்த சபையாய் யாம் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற மூச்சு காற்றை கூட அது என் நிலை கொண்டு எழுகின்றது என்னும் ஆற்றல்தனை தன்னகம் வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்தவனோடு வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
சங்கு சக்கரங்கள் சுழன்று வர, இணைந்து நில் ஆற்றலெல்லாம் புனைந்து வர, அவரவர்கள் கரம் இருக்கும் ஆயுதமெல்லாம் ஒரு திடமாய் ஒரு ஒரு உடல் திடமாய் அமர்ந்திருக்க, அவ்வுடல் திடத்திற்குள் இருக்கும் அத்துணை நாடி நரம்புகளும் எழுந்து நின்று ஆசிகள் கூறுகின்ற வண்ணமாய் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
வாலை சித்தன் என்னும் ஆற்றல் எங்கிருந்து எழுகின்றது? அவ்வாற்றல் எதற்காக எழுகின்றது? அவ்வாற்றல் எதற்காக எழுகின்றது என்னும் நிலைக்குள்ளிருந்து ஆராய்கின்ற பொழுது ஒரு நிலை, அது யுகமாற்றம் என்னும் அற்புதமான நிலை. களிநிலை மாறி யுகமாற்றம் என்னும் அற்புத நிலையோடு உள்ளிருந்து எழுகின்றது பேராற்றல் என்றுணரும் சீடர்கள் மத்தியில் யாம் வந்தமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
சிம்மம் கர்ஜித்து நிற்க சீர்கொண்ட மகிஷாசுர மர்தினி அவள் வாகனத்தில் வந்து நிற்க, ஏற்றம் கொண்டு லட்சுமி அருள் நிலையாய் ஒன்றாய் நிற்க, மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளுமாய் வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
முக்கொடி மரம் இணைந்து நிற்க, முக்கொடி மரத்தின் உயரத்தில் இருக்கும் ஆற்றல் கொண்ட நந்தியின் பேராற்றலெல்லாம் சுழன்று வருகின்ற சபைதனிலே யாம் இன்று அருள் அருள் அருள்தனை உள்ளுக்குள் வைத்து அமர்ந்து ஆசிகள் வழங்க வந்து அமர்ந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
உதிர்த்தான் உரைதனில் உதிர்த்தான் உரைதனில் சபையின் உரையாய், அது சபை உரையல்ல, சபைக்குள் உறைந்து கிடக்கும் இறையின் உரையென்று உணர்த்த வந்தோம் நாராயணன்.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதங்கள் நிகழும் சபை, அபூர்வங்களை நிகழ்த்தும் சபை, அதிசயங்களை தாரை வார்க்கும் சபை, பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் இல்லங்களுக்கும் என்றுரைத்து நாராயணன் யாம் அருள்நிலை புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்ட சீடர்களாய், அதனை உணர்நிலைக்குள் உணர்ந்த சீடர்களாய், ஆங்காங்கு அமர்ந்து காணும் சீடர்களாய், சித்தனுடைய சீடர்களாய், வளம் வரும் ஆசான் வளம் வரும் ஆசான் இணை நிலை கொண்ட சீடர்களாய் வந்தமர் நிலைதனிலே ஏகாதசி பெருவிழா கண்டு அபிடேக ஆராதனை தவ உயர்வு நிலை கண்டு அமர்ந்தோர்கள் முன்பாக சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கின்றான். பிரபஞ்ச சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கின்றான் அகத்தியன் சீடன். அகத்தியனாய் உருமாறி அமர்ந்திருக்கின்றான். சிவமகா வாலை சித்தனாய் உருமாறி அமர்ந்த அவனுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
உன்னிலை காண்போன் என் நிலை காண்கின்றான், என் நிலை காண விளைவோன் உன்னை காண விளைகின்ற பொழுது பிரபஞ்ச உணர்நிலை காண்கின்றான் என்னும் அற்புத தத்துவத்தினை ஏற்று வந்து அமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கி நல்நிலையாய் அமர்ந்த தளமதில் அமர்தளமாய் கொண்டவன், அமர்ந்த தளமதில் அதனை அமர்தளமாய் கொண்டவன் அகத்தியன்.
ஓம் நமோ நாராயண.
அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் அதீதமான ஆற்றல் என்றுணர்ந்து அவனாய் மாறியவன் பிரபஞ்சமாய் மாறி நிற்கின்றான். அவனாய் மாறியவன் அகத்தியனாய் மாறியவன் பிரபஞ்சமாய் மாறி நிற்கின்றான் என்னும் தத்துவ நிலை கொண்ட உணர்வோடு அமர்ந்த சீடர்கள் முன்பாக நாராயணன் யாம் நல் ஆசிகள் தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தனி.
ஓம் நமோ நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.